உன்னை மட்டும் பார்க்காமல் இருந்திருந்தால் நான் எப்போதோ பாடைக்கு போயிருப்பேன். நீயும் என்னை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று இருந்தால் நான் எப்போதோ எங்காவது தொலைந்து போயிருப்பேன். ஏனென்றால் என் எல்லாத்தையும் என் யதார்த்தத்தையும் அப்படியே அரவணைத்து அன்பு கொண்டு அன்பு காட்டியவள் நீதான். என் கண்ணீரையும் கவலைகளையும் அன்பு காட்டி ஆறுதல் செய்தவள் நீ மட்டும்தான். நான் எப்போது சிரிக்கிறேன், எப்போது அழுகிறேன் என்பதையெல்லாம் கூட என் அருகில் நீ இல்லையென்றாலும் அறிந்து வைத்து அன்பு சமைப்பவள் நீ மட்டும்தான். எப்போதோ மரணமடையும் என்னை மறுபடியும் மறுபடியும் உயிர்ப்பித்து உனக்காக வாழ வேண்டும் என்று எனக்குள்ளே சொன்னவளும் நீதான், நீ மட்டும்தான். யாருமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நடுத்தெருவில் நின்றவனை கைப்பிடித்து அழைத்துச் சென்று இன்று வரை இந்த நிமிடம் வரை எனக்காகவே துடிக்கும் நல்ல இதயம் படைத்தவளும் நீதான். நிறையவே உன்னிடம் பொய் பேசுவேன், ஆனாலும் அது உனக்கு தெரிந்தும் கூட நிறைந்த மனசாய் என்னை வெறுக்காமல் இன்று வரை ஏற்றுக்கொண்டவளும் நீ மட்டும்தான். நிறைய தியாகங்களை செய்து என்னை உனக்குள் சேமித்து வைத்திருக்கிறாய். இப்படியெல்லாம் எனக்காகவே இன்று வரை அப்பழுக்கில்லாத அன்பு செலுத்தி வாழும் உன்னையும் என் மீது நீ கொண்ட காதலையும் நான் என்றுமே மறக்க மாட்டேன். மரணம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் மரித்த பின்னும் கூட உன் அன்பை தேடியே ஆவியாக அலைய நினைக்கிறேன். நீ இல்லாத இந்த நிமிடத்தில் கூட என்னை ஆறுதல் படுத்தி அகமகிழ வைப்பது உன் அன்பு மட்டும்தான். இந்த தனிமையில் கூட விற்க முடியாத விலை மதிப்பில்லாத உன் தங்கச் சிரிப்பை நினைத்துக்கொண்டே காணாமல் காதலிக்கிறேன், உன்னை காணாமல் காதலிக்கிறேன். காதலுக்கு என் காதலுக்கு மரணமில்லை. நீ என்னை உயிர்ப்பித்து உயிர்ப்பிச்சை போட்டதால். என் காதலுக்கு மரணமில்லை, நீ என்னை உயிர்ப்பித்து உயிர்ப்பிச்சை போட்டதால்.